ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி ஆறு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புத்துணர்ச்சியுடன் துவங்குகிறது திங்கட்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் பதினான்காம் நாள், புத்தகம் இல்லாத தினம் இன்று. இது வந்து தமிழில் வந்து புத்தகம் இல்லாத தினம் அப்படின்னு இருக்கு. ஆனால் பாருங்கள், இந்த நோ பேக் டே அப்படிங்கிறது தான் இதோட பேர். அதாவது புத்தக பை இல்லாத தினம். நீங்கள் வந்து ரொம்ப சுமக்க வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். நீங்கள் தேவையான புத்தகங்களை தேடி பிடித்து படியுங்கள். புத்தகம் படிக்காத ஒருவன் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்ததாக வரலாறே கிடையாது. புத்தகங்கள் சிறந்த நண்பன், சிறந்த ஆசிரியர், சிறந்த குரு, சிறந்த தோழன் எல்லாமே புத்தகங்கள் தான். புத்தகங்களில் ஒவ்வொரு ஒரு புத்தகத்தை ஒரு முறை படிக்கும்போது கிடைக்கும் உணர்வு அதே புத்தகத்தை அடுத்த முறை படிக்கும் பொழுது வேறு மாதிரியாக கிடைக்கும். நல்ல புத்தகங்களை தேடுங்கள். ஏனென்றால் நல்ல நண்பனை தேடுவதை விட நல்ல புத்தகத்தை தேடுங்கள். உங்களுடைய ஓய்வு நேரங்களை நீங்கள் புத்தகங்களோடு செலவழியுங்க. உங்களுக்கு வந்து உண்மையிலேயே எனக்கு வந்து கொஞ்சம் வேலை இல்லாமல் இருக்கேன், நான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னா கொஞ்சம் புத்தகங்கள்லாம் படிங்க. பிற்காலத்தில் உங்களுக்கு கிடைக்க போகிற வேலைக்கோ அல்லது உங்களுடைய வாழ்க்கை அனுபவத்துக்கோ அந்த புத்தகம் எங்காவது உங்களுக்கு கை கொடுத்தே தீரும். நான் ஒரு புத்தகத்தை படித்து விட்டேன், அதனால் எனக்கு உபயோகம் இல்லை என்று ஒருவர் கூட சொல்லிவிடவே முடியாது. ஏன்னா இதை வந்து நம்ம நிறைய பேர்த்தோட லைஃப்பில் இதை வந்து கேட்டிருக்கிறோம். ஒவ்வொரு மனிதனும் புத்தகத்திலேயே தன் வாழ்க்கையை துவங்குகிறான். பள்ளி கல்வியிலிருந்து புத்தகங்களை இறுக பற்றுங்கள். புத்தகங்கள் ஒருவனை எந்த அளவுக்கு ஆக்கிரமித்திருக்கிறது அப்படின்னா, லெனினுடைய வாழ்க்கை வரலாறை படித்து கொண்டிருக்கிறார் பகத்சிங். அவரை வந்து தூக்கிலிடும் நேரம் வந்துவிட்டது, வாருங்கள் என அழைக்கும் பொழுது நீங்கள் கடைசி ஆசையெல்லாம் கேட்பாங்க. எல்லோரும் என்ன சொல்லுவாங்க, நான் அவங்கள பார்க்கணும், இவங்கள பார்க்கணும், நான் அதை சாப்பிட்ணும், இதை சா பல விஷயங்கள் கூட அதில் இருக்கலாம். ஆனால் பகத்சிங் சொன்ன விஷயம் என்னென்னா, இருங்க இன்னும் கொஞ்சம் இருக்குது, நான் அதை மட்டும் படிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு. ஜெயிலருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன் சார், அடுத்த நிமிஷம் உங்களை தூக்கில் போட போகிறோம், தூக்கில் போடுற நேரமே வந்துருச்சு, உங்கள் உடலும் உயிரும் பிரிய போகிறது, இதை நீங்கள் முடித்தால் என்ன, முடிக்காவிட்டால் என்ன அப்படின்னு கேட்குறார். அதுக்கு ப பகத்சிங் சொன்ன பதில் வந்து, நான் இந்த புத்தக அறிவோடு மீண்டும் வந்து பிறப்பேன். அதான் அவர் சொன்ன விஷயம். ஒருவன் படித்தது சொல்லியிருக்கார் இல்லையா வள்ளுவர், ஏழு ஜென்மத்துக்கும் இது தொடர்ந்து வரும். ஒருவன் படித்தது அவனுடைய எழுமையும் ஏமாப்புடைத்து அப்படிம்பாரு. ஒருவன் கற்ற கல்வி ஏழு ஜென்மத்துக்கும் அவனோடு தொடர்ந்து வரும். உங்களிடமிருந்து எதை வேண்டுமானாலும் திருடி விடலாம், உங்களுடைய திற திறமையை மட்டும் திருடவே முடியாது. உங்கள் உடமையை திருடலாம், உங்களுடைய பொருளை திருடலாம், உங்களுடைய நேரத்தை திருடலாம், உங்களுடைய காலத்தை திருடலாம், உங்களுடைய பணத்தை திருடலாம், உங்களுடைய உறவுகளை கூட திருடிவிடலாம். ஆனால் ஒருவன் கற்ற கல்வியை மற்றும் ஒருவனுடைய அனுபவத்தையும் கல்வியை மற்றும் யாராலையுமே திருடவே முடியாது. உங்களுடைய கல்விதான் நீங்கள், அதுதான் உங்கள் அனுபவம், அதுதான் உங்கள் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறது.
அதனால் புத்தகங்கள் மீது மிகவும் பற்றாக இருங்கள், பற்றி கொள்ளுங்கள். அதனால் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை தவறான கண்ணோட்டத்தில் பார்த்துறாதீங்க. புத்தகமில்லா தினம் அப்படின்னா நாம் புத்தகங்களை ஒழிக்க வேண்டும் என்ற எண்ணத்துக்குள்ளாம் போயிடக்கூடாது. ஸோ நன்றாக படியுங்கள், நல்லதையே படியுங்கள், உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். வாருங்கள், திதியோக கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைய பஞ்சாங்கம் இரவு பத்து ஐம்பத்தி ஒன்பது வரைக்கும் துவதியை திதி, தேய்பிறை துவதியை, அதன் பின்பு தேய்பிறை திருதியை திதி. அதிகாலை ஒன்று முப்பத்தெட்டு வரைக்கும் பூரம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு உத்தரம். பூரத்துக்கு மிருகசீரிசம் வைநாசிகம், உத்தரத்துக்கு திருவாதிரை நட்சத்திரம் வைநாசிகம். பிற்பகல் இரண்டு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரைக்கும் திருதி நாமயோகம் இருக்கிறது. திருதி நாமயோகத்திற்கு யோகாதிபதி நட்சத்திரம் சுவாதி, யோகாதிபதி ராகு, அவயோக நட்சத்திரம் பரணி, அவயோகி சுக்கிரன். அதன் பின்பு சூலம் நாமயோகம் இருக்கிறது. சூலம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் விசாகம், யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் கார்த்திகை, அவயோகி சூரியன். காலையில் ஒன்பது ஐம்பத்தி ஆறு வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன். அதன் பின்பு பத்து ஐம்பத்தி ஒம்பது வரைக்கும் கரசை கரணம் சந்திரன். அதன் பின்பு வணிசை கரணம் சூரியன். சுப முகூர்த்த தினம். தேய்பிறை முகூர்த்தமாக இருந்தாலும் சுப முகூர்த்தமாக இருக்கிறது. ஸோ நல்ல காரியங்கள் செய்யும் பொழுது சுப முகூர்த்த தினங்களை செய்வதும் நல்ல விஷயந்தான். இந்த பஞ்சபட்சி பார்த்து பல பேர் வந்து தன் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை சந்திக்கிறீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. நிறைய பெரிய மனிதர்கள், ஒரு மிகப்பெரிய இடத்துல இருக்கிறவங்க கூட நம்ம பஞ்சபட்சியை பார்த்துட்டு இந்த மாதிரி வந்து சொல்லும் பொழுது, நான் பஞ்சபட்சியை பார்த்து தான் சார் வீட்டிலேருந்து கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இது எனக்கு கிடைத்த பெருமை அல்ல, இந்த பஞ்சபட்சியை கண்டுபிடித்தவர் காக புஜகண்ட மகரிஷி, அவருடைய வெற்றியாக நான் இதை கருதுகிறேன். அவர்தான் இதை கண்டுபிடித்தார். இதை வந்து உங்களுக்கு எடுத்து சொல்லும் கருவியாக நான் இருக்கிறேன், அவ்வளோதான். வளர்பிறை தேய்பிறைக்கு பட்சி மாறாது. அந்தந்த நாட்டு சூரியோதயத்திற்கு இதை எடுத்துக்கொள்ளுங்கள். எனது நிறைய கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க. இதை வந்து எனக்கு நிறைய கமெண்ட்டுக்கு பதில் சொல்ல முடியல. அதனால் அந்தந்த நாட்டு சூரியோதயத்திற்கு இதை எடுத்துக்கொள்ளுங்கள். சூரியோதயத்திலிருந்து இதை வந்து கணக்கிட்டுக் கொள்ளுங்கள். இரண்டு மணி நேரம் இருபத்தி நான்கு நிமிடம் ஒரு ஜாமம் அப்படிங்கிறத நீங்கள் வந்து உங்கள் நாட்டு சூரியோதயத்துக்கு இதை கணக்கிட்டுக் கொள்ளலாம். வளர்பிறை தேய்பிறைக்கு பட்சி மாறவே மாறாது. இதை நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஒரு சில அப்ளிகேஷன்ஸில் வளர்பிறைக்கு தேய்பிறைக்குன்னு மாறுது, அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் பட்சி வளர்பிறையாக இருந்தாலும் தேய்பிறையாக இருந்தாலும் ஒரே பட்சி தான். பாருங்கள், இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் என்ன சொல்கிறது பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமமும் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேளை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இன்றைய பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். அருமையான செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானோடு மகிழ்ச்சியாக சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।